ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். முக்கியமான வீடியோ ஒன்று ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னால் இந்த பதிவை பார்த்துட்டு வாங்க. ஓகே,
அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தனுக்காக கொடுத்தான். கிருஷ்ணன் ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தனுக்காக கொடுத்தான். கிருஷ்ணா ஊருக்காக கொடுத்தான்.
பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, என்ன கேட்டிங்கன்னா, அது வந்து 2 வருஷத்துக்கு முன்னுக்கு எடுத்த வீடியோ. கிருஷ்ணா வந்து மட்டக்களப்பில். இப்போ நீங்கள் நினைக்கலாம் ஒவ்வொன்றா தேடி தேடி வீடியோ போடுறாங்க போல் அப்படின்னு. நாங்கள் வந்து ஒரு நாளும் ஒருவர் செய்ததையும் மறக்க மாட்டோம், ஒருவர் சொன்னதையும் நாங்கள் மறக்க மாட்டோம். நாங்கள் என்றைக்கும் நன்றியை வந்து யார் செஞ்ச நன்றியவும் நாங்கள் வந்து மறக்க மாட்டோம். ஏன்னு கேட்குறீங்களா? நாங்கள் வந்து வெளிநாட்டில் வந்து அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வாழ்ந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால், கஷ்டம் அப்படின்னு சொல்லி சொன்னால் என்னன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். சரியா? இப்போ அதனால தான் நான் உங்களுக்கு அந்த வீடியோவை போட்டு பார்த்தேன், போட்டு காமிச்சேன். ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா அது 2 வருஷத்துக்கு முன்னுக்கு போட்ட வீடியோ. புதுசாக கிருஷ்ணாவோட வீடியோவை யார் பார்க்குறீங்களோ கட்டாயம் போயிட்டு இந்த மாதிரி வீடியோக்களெல்லாம் முன்னுக்கு பார்த்துட்டு வாங்க. வந்து கமெண்ட் பண்ணுங்கள், அவரை பற்றி பேசுங்க. சரியா? அவரை பற்றி பேசுங்க, நாங்கள் வந்து ஏற்றுக்கிறோம். சரியா? இது வந்து 2 வருஷத்துக்கு முன்னுக்கு போட்டது. இந்த ஐயாவுக்கு வந்து கண் பார்வை வந்து அவ்வளோ தெரியாது. அவருக்கு வந்து நல்லா உதவி செஞ்சிருந்தார் கிருஷ்ணா. அவர் வந்து நல்லா பாட்டு படிக்கிறாரு. அப்போ நீங்கள் ஒவ்வொருத்தர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க தானே, இந்த பெரிய ஆட்களை கண்டா நக்கல் அடிக்கிறது, நையாண்டி பண்ணுறது அப்படின்னு. அப்படிங்கிறதெல்லாம் இல்லை நம்ம கிருஷ்ணா கிட்ட. சரிங்களா? அவர் வந்து அந்த பிள்ளைங்க சம்டைம் இந்த பிள்ளைங்க விட்டுட்டு போயிருக்கலாம் பேரண்ட்ஸை, இல்லாட்டி அந்த பிள்ளைங்களை பிடிக்காம அந்த பெற்றோர்கள் வந்து விலகி நிற்கலாம். இப்போ அந்த மாதிரி டைமில் இவர் போயிட்டு அவங்களுக்கு ஒரு பிள்ளையா சரியா இருந்து அவங்கள வந்து சிரிக்க வைக்கிறது, அவங்க மனசில் வந்து சந்தோஷத்தை ஏற்படுத்துறது. அந்த அடுத்தவங்கள சிரிக்க வச்சு பாருங்கள், அப்படி ஒரு மனசுக்கு சந்தோஷம் ஒன்று வரும். இப்போ அந்த மாதிரி தான் நம்ம கிருஷ்ணா வந்து செஞ்சார். அது இல்லாமல் பாருங்கள், அவருக்கு வீடு கட்டி கொடுத்தாரு, அவருக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே செஞ்சு கொடுத்தாரு. அந்த ஐயா படித்த பாட்டு தான் அது. அது வந்து கிருஷ்ணா உனக்கு மட்டும்தான்ப்பா அந்த பாட்டெல்லாம் பொருந்தும் அப்படின்னு சொல்லி படித்தவர் தான் அந்த ஐயா. அதனால தான் உங்களுக்கு அந்த பாட்டை இன்றைக்கி போடணும் அப்படின்னு தான் நான் எடுத்து வச்சேன்.
கிருஷ்ணாவோட வீடியோ வந்து இப்போ ஒரு சிலர் வந்து இப்போ எங்களை நினச்சிக்கிங்களேன், நாங்கள் வந்து வெளிநாட்டுக்கு போகிறோம், சரியா? அந்த வெளிநாட்டுக்கு போயிட்டு 2 வருஷம் சென்று நாங்கள் வீட்டுக்கு வரைக்கில எங்களை பார்க்க வந்து உங்களுக்கும் இந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கும் வித்தியாசமாக இருக்கும். எப்படின்னு கேட்குறீங்களா? கொஞ்சம் வெள்ளையாக இருப்பாங்க, கொஞ்சம் நல்லா இருப்பாங்க, வித்தியாசமாக இருப்பாங்க, சரியா? அதே மாதிரி அந்த வெளிநாட்டிலேருந்து நம்ம இங்கே வீட்டுக்கு வந்த பிறகு நம்ம வீட்டில் உள்ளவங்களையோ ஊரில் உள்ளவங்களையோ பார்க்குறது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, மெலிஞ்சு போயிட்டு அசிங்கமாக அப்படியெல்லாம் இருக்கிற மாதிரியெல்லாம் தெரியும், சரியா? அப்போ அந்த மாதிரி தான் அந்த புதுசாக பார்க்கக்கில ஒரு 2 வித்தியாசம் தெரியும், சரியா? ஒருத்தவங்க வந்து அப்படியே இருக்க மாதிரி தெரிவாங்க, ஒருத்தவங்க வந்து வித்தியாசமாக கொஞ்சம் வெள்ளையாக அப்படி இப்படி இருப்பாங்க. உங்களுக்கு நான் என்னத்துக்கு இந்த கதை சொல்கிறேன்னு விளங்கியிருக்கும், சில வேளை சில பேருக்கு விளங்கியிருக்கலாம், சரியா? எப்படின்னு கேட்டிங்கன்னா, கிருஷ்ணா வந்து முன்ன யூடியூப் செய்கையில் வந்து அவங்க வந்து கஷ்டப்பட்ட ஃபேமிலி, சரியா? கஷ்டப்பட்டு அப்படியே சம்பாரித்து சம்பாரித்து யூடியூப்பில் சம்பாரித்து வெளிநாட்டு உறவுகள் மூலம் நிறைய உதவிகள் வாங்கி அப்படி வந்து நல்ல ஒரு இப்போ ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்டாங்க. இப்போ அதை பொறுக்க இயலாமல் தான் இப்போ பாதி பேர் என்ன சொல்கிறது, நெருப்புழுக்க உளுந்த மாதிரி, நெருப்புழுக்க உளுந்தா எப்படி என்ன ஆகும், துடி துடிச்சு போகும் தானே. இப்போ அந்த மாதிரி இருக்காங்க ஒரு சிலர் வந்து, சரியா? இப்போ வந்து என்ன செஞ்சிட்டார் கிருஷ்ணா, கொஞ்சம் நல்ல வசதியாக அப்படி இப்படி வரையும் அவர் மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க துவங்கிட்டீங்க. அதுதான் நம்ம வந்து வாழ பொறுக்காதவங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்க. இந்த பாட்டு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? என்ன எம்ஜிஆர்ட்டோ யார்கிட்டோ பாட்டு ஒன்று இருக்குது, என்னது என்ன, நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி நல்லவருக்கு வந்து எதுலேயுமே நீடிக்காது. இப்போ அந்த மாதிரி தான் நம்ம கிருஷ்ணாவுக்கு நடந்தது. இப்போ அந்த அம்மா அந்த ஐயாவெல்லாம் பாருங்கள் எவ்வளோ கவலையாக இருக்குன்னு சொல்லி. அதுக்கு தான் இந்த பாட்டை வந்து உங்களுக்கு எடுத்து வச்சேன். கட்டாயம் பாருங்கள், பார்த்துட்டு நிறைய பேருக்கு இந்த பாட்டெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த கிருஷ்ணா வந்து பழைய முன்னுக்கு வந்து எப்படியெல்லாம் உதவி செஞ்சார், இதே மாதிரி தான் இருந்தாரா, இல்லை இப்போ புதுசாக அப்படி இருக்காரா, இருக்கிறவங்களையெல்லாம் அந்த அப்படி நக்கல் நையாண்டி பண்ணுறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க தானே, புதுசாக தான் அப்படி இருக்காங்களா, இல்லை அவர் எப்பயுமே அப்படி தானா அப்படின்னு சொல்லி எல்லாமே தெரிஞ்சுக்குவாங்க, சரியா? அதுக்கு பிறகு இன்னொரு பதிவு இருக்குது, அதையும் பார்த்துட்டு வாங்க, சரியா?
என் உள்ளத்தில் தெரிகிறது. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. இந்த உலகம் பாடும் பாடலோசை காதில் ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. நால்வகை மதமும் 40 கோடி மாந்தரும் வருகின்றார். அங்கே நாயகன் தானும் வானிலிருந்து பூமழை பொழிகின்றார். மாலை சூடும் எங்கள் செல்வி ஊர்வலம் வருகின்றார். வாழ்க வாழ்க கிருஷ்ணா வாழ்க என்றவர் பாடுகிறார். ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. குங்குமச்சிலேயே கிருஷ்ணா குடும்பத்து விளக்கே, குலமகனே நீ வருக. எங்கள் கோயிலில் வாழும் காவல் தெய்வம் கண்ணகியே வருக. அங்கைய கண்ணி மங்கள செல்வி திருமகளே வருக. வாழும் நாடும் வளரும் வீடு கிருஷ்ணா வளம் பெறவே வாழ்க. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது.
பாருங்கள், இதுவும் அந்த ஐயா படித்த பாட்டு தான். பார்த்தீங்களா? இப்போ வந்து அந்த கிருஷ்ணாவுக்கு மட்டும்தான் அந்த பாட்டு பொருந்தும் அப்படின்னு சொல்லி அப்போ படித்தார். இப்போ அந்த பாட்டெல்லாம் கண்டால் சொல்லுவாங்க, கிருஷ்ணா வந்து அப்படி இப்படி அப்படித்தான் சொல்ல வருவாங்க. சரியா? நம்ம என்னத்தான் இருந்தாலும் ஒருத்தர் செய்த தவறுகளை மன்னிப்பவன் தான் மனிதன். சரியா? சாரி, மன்னிக்க தெரிஞ்சவன் தான் மனிதன். யாருமே இங்கே தவறு செய்யாமல் இருக்கோமா சொல்லுங்கள் பார்ப்போம். யாருமே யார் வீட்டு காசையும் சாப்பிடாம இருக்கீங்களா? ஒரு கீழே விழுந்து ஒரு ரூபா எடுத்தாலும் அது வந்து இன்னொருத்தோட்டு காசு தான், அதை கொண்டு போய் நீங்கள் கொடுப்பீங்களா? அப்போ யாருமே இங்கே வந்து நல்லவர்களும் கிடையாது, கெட்டவர்களும் கிடையாது. சரியா? இதில் வந்து எவ்வளோ பேர் இந்த நம்ம கிருஷ்ணானால் வந்து பயனடைஞ்சிருக்காங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். அப்போ அவ்வளோ பேர் பயனடைஞ்சிருக்காங்க. யாராச்சும் அதை பற்றி பேசுகிறீங்களா? ஒரு சிலர் யூடியூப் சேனலில் நான் நிறைய பார்த்தேன், போட்டிருக்காங்க. சாரி, போட்டிருக்காங்க கிருஷ்ணாவை பற்றி. பார்க்கையும் ஆசையாக இருந்துச்சு. இந்த மாதிரி கிருஷ்ணா வந்து அந்த அவர்கிட்ட சேனலில் வீடியோ போடத்தட்டியும் எங்கள் வீட்டு சேனல்லாம் வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னு கேட்டால் கிருஷ்ணா செய்த நன்மைகளை நாங்கள் சொல்லிக்கொண்டே இருப்போம். சரியா?
இன்றைக்கி கொஞ்சம் நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் வந்துச்சு. இன்றைக்கி கமெண்ட்ஸ் எல்லாம் சொல்லக்கூடாதுன்னு தான் நினச்சேன், சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் அந்த கமெண்ட் பண்ணுறவங்க வந்து என்ன செய்வாங்க, மற்ற மற்ற சேனலில் போய்ட்டு கமெண்ட் பண்ணிக்க மாட்டாங்க. இன்றைக்கி நிறைய பேருக்கு நான் ரிப்ளை கொடுத்துருக்கேன். சரியா? என்னோடய வீடியோவில் போய்ட்டு எல்லாம் பாருங்கள். 1 கோடி அவர் வெளியில் வந்தோன்னே 1 கோடி கொடுப்பாராம். ஏங்க நாங்கள் வந்து 1 கோடியெல்லாம் எங்களுக்கு தேவையில்லைங்க. கிருஷ்ணா வந்து நல்லா பழைய மாதிரி வந்து அவர் வந்து சேனலில் வீடியோ போடணும், அதை நாங்கள் பார்க்கணும். அவர் இன்னும் சம்பாதிக்கணும், இன்னும் நல்லா இன்னொரு தட்டு பில்டிங் வச்சு அடிக்கணும். அதெல்லாம் நாங்கள் ஒரு நாளைக்கு போயிட்டு பார்ப்போம். சரியா? கட்டாயம் நாங்கள் வந்து கிருஷ்ணா கூட போயிட்டு வீடியோ ஒன்று எடுத்து இந்த என்னோட இந்த சேனலில் வந்து கட்டாயம் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுவேன். எனக்கு நீங்கள் என்னென்ன கமெண்ட் பண்ணீங்களோ எல்லாத்தையும் கிருஷ்ணா முன்னுக்கே நான் போயிட்டு சொல்லுவேன். சரியா? கட்டாயம் கடவுள்கிட்ட ஒரு நல்லதால் தர்மம் தலைக்காக்கும் அப்படின்னு சும்மா சொல்லிட்டு போகல நம்ம பெரியவங்க. கட்டாயம் அவர் செஞ்சதில் ஒரு ஒன்றாச்சும் அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணி கட்டாயம் அவர் வெளியே வருவார். வந்த பிறகு அவரோட போயிட்டு நாங்கள் கட்டாயம் வீடியோ போடுவோம். அதனால் இங்கே வந்து யாரும் நல்லவங்களும் இல்லை, யாரும் கெட்டவங்களும் இல்லை. இன்றைக்கி அந்த குடும்பத்தில் பாருங்கள், அவங்க குடும்பமே அவ்வளோ கவலைப்பட்டு, அவங்க அம்மா அப்பா எல்லாமே அப்படி கவலைப்பட்டிருக்காங்க. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, செல்லக்கிளி அப்பாவுக்கு சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்போ செல்லக்கிளி அப்பா கவலைப்படாதீங்க, இன்றைக்கி இருந்து கிருஷ்ணா வருவார். நீங்கள் வந்து இப்போ தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்திருக்கீங்க, அதனால் கவலைப்படாமல் இருங்க. மருந்து அதெல்லாம் குடிச்சிக்கிட்டு நீங்கள் வந்து கிருஷ்ணா உள்ளுக்கு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி மட்டும் கவலைப்படாதீங்க. ஏன்னு கேட்டால் அந்த சமூகத்தில் இப்படியும் மனிதர்கள் இருக்காங்க அப்படிங்கிறத வந்து கடவுள் வந்து காட்டி கொடுத்துருக்காரு. அதனால் அதெல்லாம் நினச்சி நீங்களாம் கவலைப்படாதீங்க. அம்மாவுக்கும் அதுதான் சொல்லிக்கிறோம். அம்மா நீங்கள் கிருஷ்ணாவை நினச்சி கவலைப்படாதீங்க. அவர் வந்து என்றைக்கு இருந்தும் 19ஆம் தேதி வருவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடவுள் தான் அது. கடவுள்கிட்ட ஒரு கிருபையால் கட்டாயம் வருவார். கடவுள் கைவிட மாட்டாங்க. நல்லவர்களை சோதிப்பார், கைவிட மாட்டார் கடவுள். அந்த மாதிரி நிறைய விஷயத்தில் நாங்கள் எல்லாமே பார்த்துருக்கோம். அதனால் கட்டாயம் கிருஷ்ணா வந்து வெளியே வருவார். கிருஷ்ணா வந்து அவர்கிட்ட சேனலில் இன்னும் மேலும் மேலும் நிறைய ஏழைகளுக்கு உதவி செய்வார். அதை எல்லாமே பார்ப்போம். அதனால் செல்லக்கிளி அப்பா வந்து கவலைப்படாதீங்க. உங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணால் ஆன்சர் பண்ண மாட்டேங்கிறீங்க. அதனால தான் இந்த வீடியோ மூலமாக நாங்கள் உங்களுக்கு சொல்லிக்கிறோம். கவலைப்படாமல் இருங்க, உடம்பு பார்த்துக்கிங்க. என்றைக்கு இருந்தும் கிருஷ்ணா வருவார். வந்த பிறகு கட்டாயம் நாங்களாம் வருவோம் உங்களை பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இன்றைக்கி ஒரு வீடியோ கமெண்ட் ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கெல்லாம் மாப்பிள்ளை மாதிரி இல்லையா, அவங்களுக்கு சமைச்சு போட்டு பெசாட்டில் இருங்க அப்படின்னு. அப்போ எல்லாமே சமைச்சு போட்டுக்கிட்டு எல்லாமே வீட்டில் வீடை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த மாதிரி நல்ல மனுஷருங்களுக்கு யார் குரல் கொடுப்பா? கெட்ட மனுஷங்க அப்படின்னு சொல்லித்தான் எல்லாத்தையும் உள்ளுக்கு தள்ளிட்டீங்க. இந்த சமூகத்தில் இருக்கிறவங்க எல்லாத்தையுமே கெட்ட ஆளுங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? அந்த பேட் கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாமே கெட்டவங்களும் இல்லை, எல்லாமே நல்லவங்களும் இல்லை. அப்போ நாங்கள் எங்கள் சேனல்ல எல்லாம் வீடியோ போடாமல் கிருஷ்ணாவை பற்றி பேசாமல் இருக்கோம். நீங்கள் நல்ல மனுஷன் தானே, சரியா? நீங்கள் உங்களுக்கு புள்ள பொண்டாட்டி எதுவுமே இல்லை, தனியாக இருக்கீங்க போல். அதை பண்ணின ஆம்பளாலா பொம்பளாலான்னு தெரியல. இப்போ நீங்கள் நல்லா வீடியோ போடுங்க எங்கள் கிருஷ்ணாவை பற்றி, சரியா? கதைக்க மட்டும் நல்லா பழகிருக்கீங்க. இந்த தமிழனுக்கு தமிழன் தான் எதிரின்னு சொல்லி சொல்லுவாங்க தெரியுமா? அது கிருஷ்ணாவோட விஷயத்தில் 100க்கு 100% நடந்துருச்சு. அதனால இந்த பேட் கமெண்ட் பண்ணுறீங்க அவங்களாம் கட்டாயம் யோசிங்க, நல்லா யோசித்து அதுக்கப்புறம் நீங்கள் பேட் கமெண்ட் பண்ணுறீங்களா, இல்லை இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணுறீங்களா, இல்லாட்டி இந்த வீடியோவே நீங்கள் பார்க்காம ஓப்பன் பண்ணிட்டு போகிறீங்களா, இல்லை இந்த வீடியோவை பார்த்து லைக் பண்ணி நல்லா கமெண்ட் ஒன்று எழுதிட்டு போகிறீங்களா, அதோடு முடிச்சுக்கிங்க, சரியா? வந்து வந்து சும்மா தேவையில்லாத கதைகள்லாம் கதைச்சிக்கிட்டு அப்படியெல்லாம் இருக்காதிங்க. நாங்கள்லாம் நல்லா கஷ்டப்பட்ட ஃபேமிலியிலேருந்து வந்தவங்க தான், சரியா? நாங்கள் ஒன்றும் பிறக்கக்கிலே பெரிய சல்லிக்காரவங்களாம் நாங்கள் பிறக்கலை. அதே மாதிரி தான் கிருஷ்ணாவோட குடும்பமும். அவங்களும் அவ்வளோ அவங்க எதை இருந்தாலும் நடந்தது எல்லாமே இந்த வீடியோவில் போட்டு மக்கள்கிட்ட காட்டினது தான் இப்போ பிழையாக போச்சு. இனியாவது கிருஷ்ணா வந்து அப்படியெல்லாம் அப்படிலாம் கட்டாயம் இனிமேலும் செய்யணும். அப்போ தான் இந்த சரியில்லாத மனுஷங்க பார்த்து பார்த்து இன்னும் சாரி இன்னும் வந்து திருந்துவாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அடே அன்னைக்கு நம்ம அவங்கள தவறாக சொன்னோமே, இனிமேல் நம்ம அப்படிலாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி திருந்துவாங்க. அதனால் மறக்கிறதும் மன்னிக்கிறதும் மனிதனோட இயல்பு, சரியா? இப்போ அதனால் அவர் வந்து உள்ளுக்க இருக்கார், அவரை பற்றி நம்ம எதுவுமே பேச இயலாது. அவர் செய்த நன்மைகளை மட்டும்தான் நம்ம பேச இயலும். பார்த்திங்கன்னா அந்த ஒரு பாட்டு ஒன்று படிப்பார் பார்த்தீங்களா, சூரியனே கண்ணை தொடச்சிக்க சூரியனேன்னு சொல்லி ஒரு தம்பி ஒருத்தர் அந்த லேப்டாப்பெல்லாம் வாங்கி கொடுத்தாரு. இப்போ புதுசாக பார்க்குறவங்களாம் இருந்தால் யோசிப்பீங்க, இவ என்னடா சொல்கிறா அப்படின்னு சொல்லி இதுக்கு ஒரு கமெண்ட் ஒன்று அடிப்பீங்க, எனக்கு நல்லா தெரியும். அந்த பொடியெல்லாம் பாருங்கள், அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அவங்க அம்மாவெல்லாம் கிருஷ்ணா அந்த லேப்டாப்லாம் கொண்டு கொடுக்கக்கில அவ்வளோ அவங்க அப்பாவிலேருந்து எல்லாமே அழுதாங்க. அந்த பொடியன்னு பாருங்கள், கிருஷ்ணாவை பார்க்கறதுக்கு அடிக்கடி வந்துடும். அந்த செல்லக்கிளி அப்பாவுக்கு சோகமெல்லாம் போனபோது கூட அந்த பொடி அங்கே வந்துருந்துச்சு, வந்து வீடியோ எடுத்து போட்டிருந்தாரு. அந்த மாதிரி கிருஷ்ணா வந்து அந்த எதையுமே உள்ளுக்கு வந்து யோசிக்காமல் அந்த இப்படி இதுக்கு மேலே இருந்து யோசித்து வீடியோ அது இதுன்னு செஞ்சனால தான் இன்றைக்கி கிருஷ்ணாவை கூட எல்லாம் உள்ளுக்கு அமுக்கியிருக்காங்க.
சரியா? என்னைக்கிருந்து கிருஷ்ணா வெளியே வருவார், என்னைக்கிருந்தும் வீடியோலாம் போடுவார், அன்னைக்கு நாங்களும் அவரோட போயிட்டு சேர்ந்து வீடியோ போடுவோம். சரியா? அது இல்லாமல் இன்னொன்று சொல்லிக்க வரேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு விரல் பாருங்கள் அடுத்தவங்கள காமிக்குது, இந்த மற்ற விரல்கள் 4 விரல் பாருங்கள் நம்மளை தான் காமிக்குது. அப்போ என்ன சொல்லுதுன்னா, நீ வந்து ஒழுங்காக இருந்துக்கிட்டு மற்றவங்களுக்கு நீ சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ இந்த பேட் கமெண்ட் அடிக்கிறீங்க பாருங்கள், அவங்க வந்து முதல்ல நீங்கள் ஒழுங்காக இருந்துக்கிட்டு மற்றவங்களுக்கு சொல்லுங்கள். இப்போ நீங்கள் சொல்லுவீங்க, நீங்கள் ஏன் அவருக்காக வீடியோ போடுறீங்கன்னு சொல்லி. அவர் வந்து செஞ்ச நன்மைகளை வந்து நம்மளும் மக்களுக்கு கொண்டு போய்ட்டு சேர்க்கணும். ஒரு சிலர் மக்கள் வந்து புதுசாக பார்த்தவங்களாவும் இருப்பாங்க, சாரி, ஒரு சிலர் வந்து ஆரம்பத்துலேருந்து பார்த்தவங்க இருப்பாங்க. அப்போ அதனால தான் நாங்கள் வந்து இந்த வீடியோ போட்டு அந்த முதல்ல இருந்து பாருங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நாங்கள் போடுறோம். ஏன் எங்களுக்கு தெரியாதா? இவ்வளோ காலம் என்னென்னமோ பிரச்சனையெல்லாம் வந்துச்சு, அந்த வீடியோலாம் எடுத்து எங்களுக்கு போட்டால் அதுக்காகவும் எங்களுக்கு கதைக்க தெரியாமலாம் இல்லை. சரியா? இந்த ஒரு நல்ல மனிதர் இப்படி உள்ளுக்கு போயிட்டார். அவர்கிட்ட பிழைகள் இருக்கலாம், பிழை செய்யாத மனுஷனும் இல்லை. அந்த பிழைகளை வந்து பார்க்குற இடத்துல பார்த்துக்குவாங்க. அப்போ நம்மளும் நம்மளால் இயன்ற நல்லதுகளை வந்து மக்களுக்கு கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட ஐடியா. சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.